போட் நெக்கில் உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளமை எனக்கு சால்வ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்பவும் போல் கழுத்தோட நீளம் அகலம் மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து பேப்பரை வந்து மடித்து போட்டிருக்கேன். நீங்கள் அது மாதிரி கிளாத்தை வந்து மடித்து போட்டிருப்பீங்க. அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அளவு ப்ளவுஸில் கழுத்தோட அகலம் எவ்வளோ இன்ச்சு, இதில் பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் வந்து மூணு மார்க் பண்ணியிருக்கேன். நீளம் பார்த்தீங்கன்னா எட்டரை. ஆல்ரெடி வந்து நான் உங்களுக்கு இது பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல ஒம்பது வச்சுருக்கேன். ஓகேவா? ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் இதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த ப்ராசஸ் புரியும். வீடியோவோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் பார்த்து செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராசஸை புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா போர்ட் நெக்குக்கு வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரவுண்ட் நெக்கை ப்ராப்பராக கற்றுக்கலாம். லாஸ்ட் வீடியோவில் இருக்குது. ஓகே, இப்போ போர்ட் நெக்குக்கு லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி கழுத்தோட நீளம் அகலம் மார்க் பண்ணியாச்சு. அந்த நான் மூணு மூணு கோடு செய்யும்போது ஒரு எட்ஜ் பார்ட் வருதுல்ல, அந்த பார்ட்டில் ஒரு இன்ச்சு அகலம் வச்சுட்டு ஃப்ரெஞ்ச் கவ் வச்சுட்டு ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் கவ் இல்லைன்னா நீங்கள் என்ன மாதிரி இதை ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவுண்ட் நெக்குக்கு என்னென்ன ப்ரொசீஜரோ அதெல்லாமே இந்த இடத்துல பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு பேப்பர் அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா ட்ரேசிங் பேப்பரில் ஒரு சைடு வரைஞ்சது இன்னொரு சைடு தெரியும். ஸோ அது அதை பார்த்துட்டு அப்படியே இந்த இடத்துல வரைங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு ரவுண்ட் நெக், ஒரு ப்ளவுஸ்க்கு தேவையான ரவுண்ட் நெக் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ல கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து ரவுண்ட் நெக் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம போன் நெக் தான் வேணும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்க எல்லாருக்கும் ரவுண்ட் ஸ்கேல் தெரியுமா என்னங்கிறது எனக்கு தெரியல, நான் இப்போ காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் ஸ்கேல். இந்த ரவுண்ட் ஸ்கேலை எந்த இட நடு பகுதியில் நம்ம போட்ட அந்த ரவுண்ட் நெக்கோட இது இருக்குதோ அந்த இடத்துல you neck round neck எது வேணாலும் இதை சொல்லிக்கலாம். அந்த இடத்துல வச்சு ஒரு முழு ரவுண்ட் போடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல எங்கே முடிச்சோமோ மேலே அடிவாரத்தில் வச்சுட்டு திரும்ப ஒரு ஆஃப் ரவுண்ட் போடுங்க. ஒரு ஃபுல் ரவுண்ட் ஒரு ஆஃப் ரவுண்ட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான போர்ட் நெக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்காக நீங்கள் யாருக்கிட்டையும் மார்க் பண்ண கொடுக்க வேண்டாம். ப்ளவுஸுக்கு ஆர்டர் வருதுன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். இவ்வளோவே தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கால் இன்ச்சு நம்ம என்ன, இது வந்து கரெக்ட் கரெக்டான மெஷர்மெண்ட். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், கால் இன்ச்சில் வந்து நம்ம ஏதாவது பார்டர் ஒர்க் பண்ணுவோம். அதுக்கான இடத்த வந்து நம்ம மார்க் பண்ணி விட்டுட்டு இதை எப்படி நீங்கள் டிசைனும் ட்ரேஸ் பண்ணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். சில பேருக்கு அகலமான கழுத்தாக இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா, உங்கள் வீட்டில் தட்டு நிறைய தட்டு இருக்கும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற தட்டு. அந்த தட்டு வந்து குட்டியான தட்டு எது அந்த நெக்குக்கு கரெக்டாக அதில் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, தட்டெல்லாம் வச்சு யூஸ் பண்ண விரும்பலை, நான் பர்ஃபெக்டாக வந்து பண்ணணும், ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும் அப்படின்னா ஒரு காம்பஸ் வாங்கிக்கோங்க. நம்ம ஜாமெண்ட்ரி பாக்ஸில் இருக்கும் இல்லையா காம்பஸ், அதை வாங்கிக்கோங்க. அதை வச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக போட்டீங்க அப்படின்னா இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுதான் பர்ஃபெக்டான போட் நெக்கு. இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து காலஞ்சுக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. ஒன் நீங்கள் ஒரு ஆஃப் ஒர்க் பண்ணால் போதும். அடுத்த ஆஃபுக்கு நீங்கள் பேப்பரை திருப்பி போட்டு அதோட அளவு தெரியும், நீங்கள் அதுலேயே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட் ஆஃபும் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு டிசைனை எடுத்து இதில் எப்படி ட்ரைஸ் பண்ணுறதுன்னு சொல்லலாம். நான் இந்த இடத்துல உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்டாக தான் ஒரு டிசைன் வரைஞ்சி அதை வச்சு வச்சு நான் ஒர்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இனிமேல் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு ப்ரைடல் ஒர்க் எப்படி பண்ணுறது, நெட்லேருந்து எடுத்து பார்த்த பிக்சர் எப்படி பண்ணுறதுங்கிறத ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம டிசைன்ஸ் போயிடலாம். இப்போ பாருங்கள், நான் டிசைனை வந்து ஃப்ரீ ஹேண்டில் தான் ட்ரா பண்ணியிருக்கேன். இது எதுலேயுமே எடுத்த டிசைன் கிடையாது. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணணும், ஒரு ஃப்ரெஞ்ச் நாட்டோ இல்லை ஒரு ஜமி ஒரு ஜர்தோசி ஒர்க்கோ பண்ணுறதுக்கு இந்த டிசைன் ஓகேன்னு தோணுச்சு, அது மாதிரி எடுத்திருக்கேன். அந்த பண்ண டிசைன் என்ன பண்ணும், பேப்பரை மடியில் மடித்து வச்சிருக்கல, அதுக்கு அடியில் வச்சுட்டு மூவ் பண்ணி மூவ் பண்ணி சுற்றி வரைஞ்சிட்டு வரணும். இதையும் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் கரெக்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். போட் நெக் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக எல்லாத்துக்குமே இருந்தது. அதுக்கான ஒரு சொல்யூஷனாக இந்த வீடியோ நான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லாமே பண்ணிட்டோம், மெஷர்மெண்ட்டோட பண்ணிட்டோம். இப்போ எப்படி ட்ரேசிங் பண்ணுறதுங்கிறதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம நகட்டி வைக்கும் போது கரெக்டாக பண்ணணும். ஒரு மடக்கி போட்டு ஒரு ஒரு ட்ரேசிங் பேப்பரை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் அந்த மடக்குன பாதி இடத்துல இருந்து தான் மேலே வரணும். மேலேருந்து கீழே நீங்கள் வரைஞ்சிட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா மேல் பக்கம் வந்து பாதியில் ஒரு டிசைன் கட்டானா கூட அதை அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி வச்சுப்போம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அசிங்கமாக தெரியாது. கீழே வந்து உங்களுக்கு பாதியில் ஒரு டிசைன் கட்டானா உங்களோட மொத்த டிசைனும் கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ சென்டரில் இருந்து மேல் பக்கமாக தான் நீங்கள் உங்கள் ட்ராயிங்கை வந்து நீங்கள் வரைஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். இது சும்மா ஒரு ரஃப் டிசைனுங்கிறதுனால நான் இஷ்டத்துக்கு ட்ரா பண்ணுறேன் உங்களுக்கு. ஆனால் இந்த டிசைனை வந்து செமையாக ஒர்க் பண்ணியும் பார்க்கலாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அங்கங்கே சும்மா புட்டாஸ் மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட் ஹாஃப் முடிச்சிட்டோம். அதை அப்படியே திருப்பி போட்டு செகண்ட் ஹாஃபும் நம்ம ட்ரா பண்ணியிருப்போம். ஓகே, இப்போ இவ்வளோதான் போட் நெக்கு. உங்கள் எல்லாருக்குமே போட் நெக் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது, இனிமேல் அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக ஆர்டர் எடுத்து ஒர்க் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நிறையா பேருக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.